நீதினு. நடைமுறையில் என்ன? திராவிட மாடல் ஆட்சியில் திரௌபதி அம்மன் கோயில் 20 மாதம் மூடி கிடக்குது. இது வெக்கக்கேடு இல்லையா உங்களுக்கு? எந்த முகத்தை வைத்துக் கொண்டு நீங்கள் வைக்கம் விழாவை கொண்டாடுகிறீர்கள்? உங்க ஆட்சியில மூடி கிடக்குது. இந்த கேள்விக்கு பதில் வேணும் இல்லை? சீமான் எடுத்துருக்க கூடாதுங்க. இந்த பிரச்சனையை திரும்ப எடுத்திருக்கணும். வாக்கு வங்கி அரசியலுக்கு கட்டுப்பட்டு மகுடி முன்னால் ஆடக்கூடிய பாம்பை போல அவர் இன்று திமுக முன்னால் மதிமயங்கி ஆடிக்கொண்டிருக்கிறார். அப்படிதான் நான் இதை பார்க்குறேன். இதெல்லாம் வந்து அவலத்தின் உச்சம். நினைச்சு பார்க்கும்போது ரத்தம் கொதிக்கல. இன்னைக்கு தலித் மக்களை ஒரு கோயிலுக்குள்ள நுழைய மாட்டேன்னு ஒருத்தன் சொல்லுவான். அவன் பிரைவேட் கோயிலாக இருந்தால் கூட அதை சொல்லக்கூடாது, தெரியும்ல உங்களுக்கு. Even if it is a private property, you cannot say I won't allow Dalits. Immediate arrest, cognizable offence. அப்படி இருக்கும்போது வந்து எப்படி இதெல்லாம் அவங்களால செய்ய முடியுது? நான் கேட்குறேன். எதை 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 ஏதாவது ரூத்லெஸ்ஸாக கவர்மெண்ட் இதை சப்ரஸ் பண்ணிருக்கோனா? ஈவிரக்கம் இல்லாமல் அடக்கி இருக்க வேணாம், அந்த போராட்டத்தை ஒடுக்கி இருக்க வேணாம். வேடிக்கை பார்க்குறீங்க விட்டுட்டு. நீங்கள் 1000 சாதனைகள் செஞ்சதா நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்களே டம்பா அடிச்சுக்கிட்டீங்கன்னா, இந்த ஒரு இஷ்யூ இருக்குல்ல, தலித்துகளால் கோயில்களுக்குள்ள போக முடியலன்ற ஒரு விஷயம், சிங்கிள் ஜட்ஜ் ஆர்டர் கொடுத்த பிறகு நாங்கள் செயல்படுத்த மாட்டோம், லாண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வரும், அப்பீலுக்கு போகணும்னு சொல்றீங்களா? ஒன்னுலேயே முடிஞ்சு போச்சு இல்லை உங்க கதை. எதை பத்தி பேசுறது உங்களுக்கு தார்மீக தகுதி இருக்கு சொல்லுங்க. இதுல என்னத்தை நீங்க பெருசா வந்து பல பிரச்சனைகளை கடந்த, என்ன பிரச்சனை கடந்தீங்க சொல்லுங்க.
சார் வணக்கம்.
வணக்கம் கேப்ரியல்.
சார், இப்ப சில நாட்களுக்கு முன்னாடி சீமான் அவர்கள் ஒரு அதிரடியான ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டாரு. மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள பக்தர்களை அனுமதிக்கலன்னா ஆலய நுழைவு போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம் அப்படின்ற ஒரு விஷயத்த அவரு சொல்றாரு. அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை இப்ப ரீசெண்டா சேகர் பாபு அவர்கள்ட்ட போய் கேட்கறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னும் 1 வீக்ல பக்தர்கள் உள்ள போய் வழிபடலாம் அப்படின்ற விஷயத்த அவரு சொல்றாரு. அது போக அவர் சொன்ன இன்னொரு விஷயம் என்னன்னா, சீமான் அவர்கள் அந்த இஷ்யூ வச்சு அரசியல் பண்றாரு. இப்ப நாங்க நிறைய கஷ்டங்கள் எல்லாம் மீறி இந்த விஷயத்த செய்யறோம், பட் இது தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை அரசியல் பண்ணணும், பொலிட்டிக்கல் மைலேஜ் கெயின் பண்ணணுன்றதுக்காக இந்த மாதிரி பண்றாரு அப்படின்ற ஒரு விஷயத்த அவரு சொல்றாரு. ஸோ நீங்க நிறைய பேசியிருக்கீங்க, மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் பத்தி பேசியிருக்கீங்க. எப்படி ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு மேல பக்தர்கள் யாரும் உள்ள போக முடியாத மாதிரியான ஒரு சூழல் இருக்கு. அந்த சிச்சுவேஷனை, பிரச்சனையை சால்வ் பண்ணாம அதை மூடுற தப்புன்னு நிறைய பேசியிருக்கீங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். 2023 ஜூலைலேருந்து நினைக்கிறேன் மூடி கிடக்குது. கிட்டத்தட்ட 2 வருஷமா, 1.75 வருஷமா மூடி கிடக்குது.
ரைட்.
இத்தனைக்கும் கோர்ட் வந்து திறந்து நீங்கள் தலித் மக்களை அழைச்சிட்டு போன்னு சொல்லும்போது அங்கே இருக்கக்கூடிய ஆதிக்க ஜாதிகளோட பிரச்சனையால் அங்கே போக முடியாமல் நிற்குது. இத்தனைக்கும் ஒரு நாள் ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கலெக்டரும் எஸ்பியும் வந்து உங்களுக்கு 2 நாள் டைமு, திங்கக்கிழமை அன்னைக்கு நாங்கள் வரும்போது எல்லாரும் ஒத்துழைக்கணும், இல்லைன்னா நாங்களே கோயில் கதவை திறந்துட்டு மக்களை அழைச்சிட்டு செல்வோம்னு சொன்னாங்க. நம்பிக்கையோடு அந்த தலித் மக்கள் திங்கக்கிழமை வரும்போது கோயிலை இழுத்து சீல் வச்சுட்டாங்க. நீதிமன்றம் திறக்க சொல்லி சிங்கிள் ஜட்ஜ் ஆர்டர் போட்டால் அப்பீலுக்கு கோர்ட்டுக்கு போகிறாங்க. இப்படி ஒரு மோசமான அரசு இது வரைக்கும் தமிழக வரலாறுல இருந்ததே கிடையாது. ஆனால் பேச்சு மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து வானத்தையே வில்லா வளைக்கிற மாதிரி பேசுவாங்க. இந்த லட்சணத்துல தான் வைக்கம் நூற்றாண்டு விழாவை போய் இவங்க கொண்டாடிட்டு வந்தாங்க. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி சில கோயில்கள் வந்து தலித் மக்கள் உள்ள போக முடியாம, நீதிமன்ற உத்தரவையும் மீறி உள்ள போக முடியாம இழுத்து பூட்டப்பட்டிருக்கு. ஆனா இவங்க தான் வந்து வைக்கம் நூற்றாண்டு விழாவை கொண்டாடினாங்க. இன்னைக்கு சரியான இஷ்யூ சீமான் கையில எடுத்திருக்காரு. உடனே அறநிலையத்துறை அமைச்சர் வந்து சேகர் பாபு என்ன சொல்லிட்டாரு, நாங்களே அதுக்கு பிளான் போட்டோம், இன்னும் ஒரு வாரத்துல திறந்துடும். அது எந்த அளவு உண்மைன்னு நமக்கு தெரியாது. பூஜை வந்து இப்பயும் வந்து பூஜை நடந்துட்டு தான் இருக்குது. கோயிலுக்குள்ள யாரையும் விடுறதில்ல. வெறும் பூசாரி மட்டும் போய் ஐயர் மட்டும் போய் பூஜை நடத்திட்டு வர. இவங்க திறந்து விட போறாங்களா ஒரு வாரத்துல, இல்லை வழக்கம் போல பூஜை தொடருமான்றது தெரியல. அப்படியே பூஜை தொடருது அப்படின்னா, திறந்து விடுறாங்கன்னா சீமானுடைய கோரிக்கைக்கு பிறகுதான் நடந்ததுன்னா நம்ம என்ன தோன்ற வேண்டியிருக்கிறது. ஏன்னா இவ்வளவு நாள் 1.75 வருஷம் நீங்க என்ன பண்ணீங்க? தனி நீதிபதி உத்தரவை மீறி பெஞ்சுக்கு அப்பீலுக்கு போறன்றாங்க. என்ன வெக்கக்கேடு இது? நீ தலித் மக்களுக்கு கோயிலுக்குள்ள போக அனுமதி இல்லைன்னா ராணுவத்தை வைத்தால் உள்ளே கோயிலுக்குள்ளே போக வேண்டும் என்பதுதான் சட்டத்தின் நிலைப்பாடு. அப்படித்தான் கலெக்டர்ஸ் கொண்டு போயிருக்காங்க, அப்படித்தான் எஸ்பிஸ் கொண்டு போயிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் இல்லைன்னு இழுத்து முடுறது வந்து தீண்டாமையா நியாயப்படுத்துற ஒரு வேலை. நல்லா கவனிங்க, இந்த லட்சணத்துல இந்த பின்புலத்துல தாங்க போய் இவங்க வைக்கத்துல கொண்டாடினாங்க நூற்றாண்டு விழாவை. ஆகவே இது சீமான் சரியான இஷ்யூ கையில் எடுத்திருக்காரு. இன்னும் இந்த மாதிரியான சில கோயில்கள் இருக்கின்றன. அந்த கோயில்களிலும் இந்த மாதிரியான ஆலய நுழைவு போராட்டங்களை சீமான் கட்சியும் அவர்களை சார்ந்தவர்களும் மேற்கொள்வார்களே ஆனால் கண்டிப்பாக அது மக்கள் மன்றத்தில் அவர்களுக்கான செல்வாக்கை உயர்த்தும். தமிழ்நாட்டில் இது ஒரு முக்கியமான பிரச்சனைங்க. இன்னைக்கு தீண்டாமையை வந்து நியாயப்படுத்தக்கூடிய ஒரு காரியத்தை அரசே செய்யுது. சிங்கிள் ஜட்ஜ் ஆர்டர் போடுறாரு, திறந்து விடுங்க, அப்பீலுக்கு போறாங்க. இந்த கொடுமையை எங்கேயாவது கேட்பீங்களா? இதை பேசுறதுக்கு தமிழ்நாட்டில் நாதி இல்லை. இந்த லட்சணத்துல தான் அங்கே விசிகா இடதுசாரிகளையும் ஒட்டிட்டு இருக்காங்க அந்த அலையன்ஸ்ல. மோடி வந்துருவாரு, மோடி வந்துருவாரு, பிஜேபி வந்துடும், இந்துத்துவம் வந்துடும். இங்க நடக்கிற அட்டுழியத்துக்கு யார் பொறுப்பு? ஆகவே இது ஒரு நல்லதொரு தொடக்கம். இந்த மாதிரியான இஷ்யூஸை சீமான் கையில் எடுக்கணும். இதை விட்டுட்டு பெரியார் அந்த மாதிரியான பேச்சுக்களுக்கு போறது நெகட்டிவ் டெண்டன்சில தான் போகும். கிரவுண்ட் இஷ்யூ இதுதான். ஆலய நுழைவு போராட்டம், தலித் மக்களுக்கு அனுமதி இல்லாமல் பூட்டப்பட்டிருக்க கோயில்களுக்குள் நாங்கள் நுழைவோம் என்று சொல்வது சரியானதொரு அரசியல் நிலைப்பாடு என்று தான் நான் பார்க்கிறேன்.
இப்ப இந்த பிரச்சனையை சிம்பிளா பார்த்தோம்னா, ஒடுக்கப்பட்ட மக்கள் இங்க பாதிக்கப்படுறாங்க. அவங்க பக்கம் நிக்கிறதுக்கு திமுகவாலேயோ இல்ல அரசாலேயோ முடியல. ஏன் இப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இப்ப திமுகவை பொறுத்தளவுல பெரியாரியம் பேசுறாங்க, அம்பேத்கரியம் பேசுறாங்க, இதெல்லாம் பேசிட்டு ஒடுக்கப்பட்ட மக்களோட சேர்ந்து நிக்கிறதுல அவங்களுக்கு என்ன சிக்கல்?
ஜாதி இந்துக்கள் ஓட்டு போயிடுன்றதுதான், வேற என்ன இல்லை. வேற எதுக்காக இப்படி கோர்ட் உத்தரவு போட்டு நீ ஏன் போக மறுக்கிற?
எந்த தடையும் இல்ல.
கோர்ட் உத்தரவு போட்டுருச்சுங்க. நான் என்ன சொல்றேன், கோர்ட் உத்தரவு இல்லைன்னா கூட ஒரு 10% லாஜிக் உண்டு, சால்ஜாப் சொல்லலாம். கோர்ட் சிங்கிள் ஜட்ஜு சொல்றாரு போங்கன்றாரு. அப்பீலுக்கு போகணும் எப்படிங்க நீங்க சொல்ல முடியும்? யோசிச்சு பாருங்க. அப்பீலுக்கு போற வழக்காது, அதுவும் திராவிட மாடல் ஆட்சியில். அப்ப எவ்வளவு தூரம் வந்து இவங்க மக்களை ஏமாத்துறாங்க. இதை விட ஒரு மோசடி இருக்குமாங்க தமிழ்நாட்டுல? எவனுமே பேச மாட்டேன்றாங்க. கூட்டணி கட்சிகள்லாம் வெக்கங்கட்டு, கொஞ்சம் கூட உணர்வு இல்லாம இதை ஆதரிச்சு உள்ள உட்காந்துட்டு இருக்காங்க. மேல்பாதியில 1.5 வருஷமா நடக்குது. நாங்க சும்மா நாம்கேவாஸ் பேசி என்ன இப்போ விடுதலை சிறுத்தைகளை கேட்டீங்கன்னா நாங்க போராடுறோம் அப்படின்னு ஒரு லிஸ்ட் கொடுப்பாங்க. எத்தனை போராட்டம் நடத்தணும், எத்தனை கேஸ் போட்டோம். நடைமுறை என்ன சார்? நடைமுறை என்ன?
இப்ப Ntk பண்ண வேலையை அவங்க பண்ணிருக்கலாமே.
அவங்க பண்ணணும்ல. ஆலய நுழைவு போராட்டத்தை திரும்ப தான் அனௌன்ஸ் பண்ணிருக்கணும். சீமான் அனௌன்ஸ் பண்றாருல, திமுக கொடுக்குற 2 சீட்டு 4 சீட்டுக்கு வந்து நீங்க அதை மனசுல வச்சுக்கிட்டு இந்த போராட்டங்களை கையில் எடுக்க மறுக்கிறீங்க. சொன்னா உங்களுக்கு கோவம் மட்டும் வரும். வைக்கம் போராட்டத்தை நூற்றாண்டு விழா கொண்டாடக்கூடிய அதே நேரத்தில் இங்க இந்த கோயில் பூட்டி கிடக்குது, கோர்ட் ஆர்டர் மீறினா இதை விட ஒரு வெட்கங்கட்ட காரியம் தான் இந்த அரசுக்கு இருக்க முடியுமா? இது என்ன போலித்தனம் இது? ஆகவே சரியான இஷ்யூ தான் அவர் கையில் எடுத்திருக்காருன்னு நான் பார்க்குறேன்.
ஆனா எனக்கு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப திமுகவை பொறுத்தளவுல ஒண்ணு ஒரு சைட்ல அவங்க சோசியல் ஜஸ்டிஸ் பேசுறாங்க, பெண்ணியம் பேசுறாங்க, அம்பேத்கரியம் பேசுறாங்க, மார்க்சியம் பேசுறாங்க. இது எல்லாத்தையுமே திமுக வந்து பேசுவாங்க. மற்ற கட்சிகளாவது இதுல ஒன்னு ரெண்டு விஷயம் தான் பேசுவாங்க, திமுக இது எல்லாத்தையுமே பேசுவாங்க. அது போக இந்த கட்சிகள், இந்த ஐடியாலஜிஸ் பேசக்கூடிய சிறிய கட்சிகளும் அவங்க கூட்டணியில இருக்காங்க. கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க, விசிகே இருக்காங்க, மற்ற கட்சிகளும் உள்ள இருக்காங்க. இது மட்டும் இல்லாம அந்த மக்களும் திமுகவுக்கு வாக்களிக்கிறாங்க. சோ இவங்க எல்லாத்தையும் உள்ள வச்சுக்கிட்டு தலித் மக்களுக்கு எதிராகவும் செயல்பட முடியுது, அவங்களை கன்வின்ஸும் பண்ண முடியுது. எப்படி அது பண்ண முடியுது கட்சிக்குள்ள?
அதுதான் அவங்களுடைய சாமர்த்தியம். இந்த இடைநிலை சாதிகளோட ஓட்டை கவர்றதுக்காக நான் ஒன்று கேட்குறேன், கோர்ட் ஆர்டர் பண்ண பிறகு போலீஸ் உங்கள் கையில் இருக்கு, அதை நீங்கள் எடுத்துகிட்டு போகிறது என்ன லாண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வந்தாலும் நீ ஃபேஸ் பண்ணணும். ரத்த கலரி ஆனாலும் உள்ள 10 பேர் துப்பாக்கி சுடுறது செத்தா கூட இந்த கவர்மெண்ட்டை யாரும் குறை சொல்ல மாட்டோம். ஏன்னா சமூக நீதிக்காக நடக்கிற போராட்டம். மாறாணி என்ன சொல்றேன், நான் அப்பீலுக்கு போவேன். ஏன் அங்கே இருக்கக்கூடிய ஜாதி ஓட்டு போயிடும், ஜாதி இந்துக்கள் ஓட்டு போயிடும். அப்போ வாக்கு வங்கி அரசியல் மட்டும்தான், ஓட்டு தான் உங்களுக்கு முக்கியம், வேற எதுவுமே கிடையாது. அடிப்படையில் அது ஒரு இடைநிலை சாதிகளுக்கான கட்சிங்க. அது தலித் விடுதலைக்காக அதை நம்பி இருப்பது என்பது வேஸ்ட்.
ஆனா எல்லா ஐடியாலஜியும் உள்வாங்கிக்க முடியுது இல்ல.
அதெல்லாம் செய்வாங்க. பார்ப்பனர்களோட ஆதிக்கத்தை ஒழிச்சோன்னுவாங்க, அது ஓரளவு உண்மை. பிராமின் டாமினேஷனை உடைச்சு அந்த இடத்துல யாரை கொண்டு வந்தாங்க? பிசிஐயும் எம்பிசியையும் கொண்டு வந்தாங்க. ஆனால் எஸ்சி எஸ்டிக்கு ஸ்டம்பிளிங் பிளாக்காக இருக்கிறது திமுக தான். பல இடங்கள்ல அவங்களுடைய கட்சிக்காரர்கள் தான் இன்றைக்கு தலித் மக்களுக்கு எதிரான வன்முறையை ஏவி விட்டு கொண்டிருக்கிறார்கள். வெளிப்படையாகவே வந்து ஜாதிய வெறியை பேசக்கூடியவர்கள் தான் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பல முன்னணி தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள், மாவட்ட பிரதிநிதிகள். எத்தனையோ உதாரணங்களை பார்க்கலாம். வெளிப்படையாகவே அவங்க மாட்டுறாங்கல்ல. நாங்குநேரி மாதிரி இன்சிடென்ட்லாம் எப்படி நடக்குது? ஒரு தலித் மாணவனை வெட்டுறான், 13 வயசு பையனை, அதே ஜாதியை ஆதிக்க ஜாதியை சேர்ந்த பையன் வெட்டுறான். போற மந்திரி அன்பில் மகேஷ் தான் சொல்ல, நான் என் செலவில் அவனை கவர்மெண்ட் ஸ்கூல்ல பெரிய ஸ்கூல்ல படிக்க வைப்பேன். நீ யார் படிக்க வைக்கிறதுக்கு? அந்த இடத்துல சாதி கொடுமையை ஒழிச்சு அவனை படிக்க வைப்பான்னு சொல்ல முடியல உன்னால. சாதி கயிறை கட்டிட்டு வரக்கூடாதுன்னு ஒரு ரெக்கமெண்டேஷனை சந்துரு கமிட்டி கொடுக்குது. நீங்க தான் அந்த ஜஸ்டிஸ் சந்துரு கமிட்டியை போடுறீங்க. பள்ளிகள்ல சாதிய பாகுபாடை ஒழிக்கிறது எப்படி? அந்த கமிட்டி ரிப்போர்ட்டை நீ இன்ன வரைக்கும் பப்ளிக் பண்ணல. கசிஞ்சு வந்த தகவல் தான் சாதி அடையாளங்களை போட்டு வரக்கூடாது. அப்ப எது கமிட்டியை போட்டீங்க? அப்ப சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு.
அது இந்த ஆலய நுழைவு போராட்டம்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இஷ்யூ. 2023 ஜூலைலேருந்து இப்போ எவ்வளோ 20 மாசமா பூட்டி கிடக்குது. 20 மாசமா பூட்டி கிடக்கிற கோயில்ல சீமான் சொன்ன உடனே மந்திரி சொல்றாரு, நாங்களே முடிவு பண்ணிட்டோன்றாரு. அப்ப உங்களுக்கு வந்து சீமானுக்கு அந்த இஷ்யூல ட்ராக்ஷன் கிடைக்கக்கூடாது, எலெக்ஷன்லாம் வருது, அதனால எல்லாரும் ஓட்டையும் வாங்கணும். இந்த மாதிரி மூடி கிடக்குது மற்ற கோயில், அதுக்கு என்ன பொறுப்பு? கண்டதேவி தேரோட்டத்தில் வந்து தலித்துகளுக்கு இடம் இல்லைன்னா நீ இராணுவத்தை வச்சா அதை எடுக்கணுன்றாரு ஜட்ஜு. அதுக்கு பிறகுதான் செயல்படுறாங்க. அப்ப தமிழ்நாட்டில் இதுவரை இல்லாத அளவுக்கு இடைநிலை சாதிகளோட அட்டூழியத்தை திமுக அரசு வேடிக்கை பார்க்குது. நீதிமன்ற தீர்ப்புகள் வந்தாலும் தலித்துகளுக்கான உரிமை என்பது உறுதிப்படுத்தப்படவில்லை என்பதுதான் வருத்தப்பட வேண்டிய உண்மை.
ஆனா இப்ப அரசு தரப்புல சொல்லப்படுற விஷயம் என்னன்னா, குறிப்பா சேகர் பாபு அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நிறைய பிரச்சனைகள் எல்லாம் கடந்து நாங்க கடைசியில கோயிலை திறக்கலாம் அப்படின்னு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
என்ன நிறைய பிரச்சனை கோயில் என்ன அப்படி பிரச்சனை கடந்து?
அதான் நான் கேட்க வந்தேன், கவர்மெண்ட் சைட்ல என்ன பிரச்சனை நினைக்கிறீங்க?
ஏங்க கோர்ட் ஆர்டர் போட்டாச்சுங்க, இதுல பேச்சுவார்த்தை இடமே கிடையாது. ஆலய நுழைவு போராட்டத்துல யாரோட நீ பேச போற? முதல்ல அந்த வார்த்தையே தப்பு. ஆலய நுழைவு அப்ப எதுக்கு வைக்கம் போராட்டத்துல போய் அவ்வளவு தூரம் வந்து நீங்க வந்து பெருசா வந்து அப்படியே நீங்க வந்து உங்களுக்கு நீங்களே பெருமைப்படுத்திட்டு போய் நிக்கிறீங்க? இதுதானே சார் அங்க நடந்தது, 100 வருஷத்துக்கு நாள் நடந்தது. இன்னைக்கு உங்க ஆட்சி நடக்குதுன்னா வெக்கக்கேடு இல்லையா உங்களுக்கு? யார்கிட்ட பேசுறீங்க, எதை பேசுறீங்க? சிங்கிள் ஜட்ஜ் ஆர்டர் கொடுத்தாச்சு, அப்பீலுக்கு போகன்றீங்க. இப்போ அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட் அவங்கள கூல் டவுன் பண்ணி அங்க கொண்டு போகலாம். எந்த விதத்தில் நியாயம் அது? இதுல நீங்க பெருமைப்பட என்ன இருக்கு? 100 வருஷம் பொறுத்து இங்க நீங்க இதுதான் நிலைமை. அன்னைக்கு நடந்ததுன்னா அதை புரிஞ்சுக்கலாங்க. அடிமை இந்தியாவில நடந்தது, சாதிய குடும்பம் தலை விரிச்சு ஆடிச்சு நடந்ததுன்னு. 100 வருஷம் பொறுத்து அதுவும் வந்து யாருமே பேசாத அளவுக்கு டே ஒன்னுல இருந்து வந்து பெருமை பேசிக்கிட்டு இருக்கிறீங்கல்ல நீங்க. திராவிட மாடலு, சமூக நீதினு உங்க கவர்மெண்ட்ல இது நடக்குதுன்னா உங்களுக்கு வெக்கக்கேடு இல்லையா? இதை விட அவலம் இந்த கவர்மெண்ட்டுக்கு என்ன இருக்கு? நீங்க செய்யற மற்ற எந்த சாதனைகளும் இந்த அவலத்துக்கு முன்னால, இந்த கேவலமான காரியத்துக்கு முன்னால ஒண்ணுமே இல்லாம போகுது இல்லை. நீங்க 1000 சாதனைகள் செஞ்சதா நீங்க வந்து உங்களுக்கு நீங்களே டம்பா அடிச்சுக்கிட்டீங்கன்னா, இந்த ஒரு இஷ்யூ இருக்குல்ல, தலித்துகளால கோயில்களுக்குள்ள போக முடியலன்ற ஒரு விஷயம், சிங்கிள் ஜட்ஜ் ஆர்டர் கொடுத்த பிறகு நாங்கள் செயல்படுத்த மாட்டோம், லாண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வரும், அப்பீலுக்கு போகணும்னு சொல்றீங்களா? ஒன்னுலயே முடிஞ்சு போச்சு இல்லை உங்க கதை. எதை பத்தி பேசுறது உங்களுக்கு தார்மீக தகுதி இருக்கு சொல்லுங்க. இதுல என்னத்தை நீங்க பெருசா வந்து பல பிரச்சனைகளை கடந்த, என்ன பிரச்சனை கடந்தீங்க சொல்லுங்க.
அது ஏதாவது பாசிபிலிட்டி இருக்கான்னு தான் கேட்கிறேன்.
இல்லைன்னா இன்னும் அம்பலப்படுவாங்கங்க. ஆனா இதுல கொடுமை என்னன்னா கேப்ரியல், இதுல இடைநிலை சாதிகளோட ஓட்டு வந்து இன்னைக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து ஆளும் கட்சிக்கு கன்சால்டேட் ஆகுது. பல இடங்கள்ல ஆதிக்க ஜாதிகளோட ஓட்டு வந்து தலித்துகளுக்கு எதிராக இருக்கும்போது ஆளும் கட்சிக்கு கன்சால்டேட் ஆகுது, தலித் ஓட்ஸ் ஸ்பிளிட் ஆகுது. இதை நியாயப்படி பார்த்தா இந்த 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 இடத்துக்கு திருமாதானே அவங்கள உந்தி தள்ளி இருக்கணும். தான் ஸ்பேஸை திருமா விட்டுட்டு நிக்கிறாருல்ல. ஆலய நுழைவு போராட்டத்தை ஏன் திருமா அறிவிக்காம சீமான் அறிவிக்கிறாரு?
அப்ப இவ்வளத்தையும் மீறி அவர் வந்து எப்படி அங்க ஒட்டிக்கிட்டு இருக்காருன்ற கேள்வி வந்து எத்தனை நாளைக்கு நீங்க larger aim BJP government fine புரியுது. ஆனா இந்த மாதிரியான இஷ்யூஸை நீங்க கவர்மெண்ட்டை ஃபோர்ஸ் பண்ணிருக்கணும்ல, லாக் பண்ணிருக்கணும்ல. இன்னைக்கு நீங்க வேங்க வேலை இஷ்யூ விட்டுட்டு தானங்க நிக்கிறீங்க.
இன்ஃபேக்ட் இப்ப கவர்மெண்ட்டுக்கே அந்த கோயிலை மூடி வைக்க வேண்டிய தேவை இல்லை. ஏன்னா இப்ப சீமான் கையில் எடுத்தோன்னையும் 1 வீக்ல நீங்க அதை ஓபன் பண்றீங்க, அவ்வளவு சிம்பிளா இருக்கு. உங்களுக்கு ஒன்றும் பெரிய ரெசிஸ்டன்ஸ் எதுவுமே இல்லை.
ஒண்ணுமே இல்லை,
ஸோ அப்படி இருக்கும்போது நீங்களே அதை பண்ணிருக்கலாம், ஏன் மூடி வைக்கணும்?
நீங்களே பண்ணிருக்கலாமே.
ரைட்.
இன்னொன்னு பிரின்சிபல் நான் கேட்கிறேன்,
ஏன்னா நீங்க சொன்னது 100 வருஷம் நடந்த காலகட்டத்துலலாம் ரெசிஸ்டன்ஸ் பயங்கரமா இருக்கும்.
அது வேற பயங்கரமா இருந்தது.
இப்போ ஒண்ணுமே இல்லையே,
ரெசிஸ்டன்ஸ் இருந்தாலும் ரெசிஸ்டன்ஸை உட
உடைக்கணும். ரைட், அதுக்கான எல்லா ஸ்ட்ரென்த்தும் இருக்கு இன்னைக்கு உங்களுக்கு.
உங்க பேச்சுவார்த்தை நடத்தி இல்லையா யூஸ் the force,
right,
ஃபோர்ஸை யூஸ் பண்ணி நீங்க கொண்டு போங்க. சட்டத்தின் மாட்சிமை என்பது அதுதானங்க. 1000 போலீஸை வச்சா நீ உள்ள கொண்டு போகணும்ல, அதுதானே சமூக நீதி.
இப்போ 1 வீக்ல இப்போ பண்ண முடியுதுன்னா அன்னைக்கே பண்ணிருக்கணும், 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணிருக்கணும்.
பண்ணிருக்கலாம்ல. எவன்லாம் பிளாக் பண்றானோ அவன் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அதுல இருக்க ட்ரபிள் மேக்கரை நீங்க நினைச்சீங்கன்னா அடக்க முடியும். நீங்க நினைக்கல, ஏன்னா அவன் ஓட்டு உங்களுக்கு போயிடும். இது அடிப்படையில இடைநிலை ஜாதிகளுக்கான கட்சிங்க, இது தலித்துகளுக்கான கட்சி கிடையாது. தலித்துகளுக்கும் இடைநிலை சாதிகளுக்கும் சிக்கல் வரும்போது இந்த கட்சி திமுக என்னைக்குமே இடைநிலை சாதிகள் பக்கம் தான் நிற்கும். அது தலித்துகளுக்கான கட்சியாக இன்னமும் வளரவில்லை, அது வளரவும் வளராது, அவ்வளவுதான். இது இஷ்யூல கிடைக்கக்கூடிய பாடம் அதுதான். இன்னொன்று, இந்த 4 ஆண்டுகள் நம்ம எவிடன்ஸ் கதையெல்லாம் கேட்டீங்கன்னா கதை கதையா சொல்லுவாங்க எந்த அளவுக்கு தலித்துகளுக்கு எதிரான கொடுமைகள் வந்து கட்டமைப்பு ரீதியாக அரங்கேறுது. சரி, அங்கொன்று இங்கொன்றுமா நடக்கிறது வேற. சிஸ்டமே இது குறிப்பா போலீஸ் எப்படி ஸ்ட்ரக்சரலி ஸ்டேட்டுக்கு தலித்ஸுக்கு எதிராக நிற்குது, அதை அரசு வேடிக்கை பார்க்குது. இதுதான் இதில் இருக்கக்கூடிய சிக்கல். ஆனால் பேரு மட்டும் பெரிய பேரு, திராவிட மாடலு, சமூக நீதினு. நடைமுறையில் என்ன, திராவிட மாடல் ஆட்சியில திரௌபதி அம்மன் கோயில் 20 மாசம் மூடி கிடக்குது. இது வெக்கக்கேடு இல்லையா உங்களுக்கு? எந்த முகத்தை வைத்துக் கொண்டு நீங்கள் வைக்கம் விழாவை கொண்டாடுகிறீர்கள் உங்க ஆட்சியில மூடி கிடக்கும்போது? இந்த கேள்விக்கு பதில் வேணும்ல. சீமான் எடுத்துருக்க கூடாதுங்க. இந்த பிரச்சனையை திரும்ப எடுத்திருக்கணும். வாக்கு வங்கி அரசியலுக்கு கட்டுப்பட்டு மகுடி முன்னால் ஆடக்கூடிய பாம்பை போல அவர் இன்று திமுக முன்னால் மதிமயங்கி ஆடிக்கொண்டிருக்கிறார். அப்படிதான் நான் இதை பார்க்கிறேன். இதெல்லாம் வந்து அவலத்தின் உச்சம். தலித்துகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய அத்தனை கொடுமைகளையும் இன்னைக்கு வந்து ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நியாயப்படுத்துறதும் அல்லது நாம்கே ஆவாஸ் போராட்டத்தை நடத்திட்டு அமைதியா இருக்கிறது. இந்த போராட்டத்தை மறுபடியும் சொல்றேன், சீமான் சொன்னதை திருமா சொல்லியிருக்கணும். திருமா தவறுன இடத்துல தானே சீமான் வராரு. தான் ஸ்பேஸை சீமானுக்கு திருமா விட்டு கொடுக்குறாருல. இது கட்சிக்கு நல்லதா இல்லை அவருக்கு தான் நல்லதா இது? ஆகவே இது ரொம்ப அவலமான விஷயம். இந்த 4 ஆண்டுகளில் மிக மோசமான கொடுமைகள் தலித்துகளுக்கு எதிராக அரங்கேறி கொண்டிருக்கின்றன, கட்டமைப்பு ரீதியாக அரங்கேறி கொண்டிருக்கின்றன. மோடி கவர்மெண்ட் பண்றது எல்லாத்தையும் இவங்களும் பண்றாங்க. குலத்தொழில வெவ்வேறு விதங்கள்ல வந்து அந்த மலம் அள்ளக்கூடிய மிஷின் எல்லாம் கொடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து குலத்தொழிலை இம்ப்ரூவ் பண்றதுக்கான, அதை பெர்பச்சுவேட் பண்றதுக்கான வேலை தான் அது.
ஸோ பல விஷயங்கள்ல மோடி கவர்மெண்ட்டை தான் இவங்களும் ஃபாலோ பண்றாங்க. என்ன ஒன்று, அங்கே மோடி எதிர்ப்புன்றது, இங்கே தமிழ்நாட்டில் மோடி எதிர்ப்புன்றது இவங்களுக்கு பொலிட்டிக்கல் டிவிடெண்டை கொடுக்கறதால இவங்க வண்டி ஓடுது, அவ்வளவுதான்.
இப்ப நீங்க ஒண்ணு சொன்னீங்க இல்லையா, இப்ப திரௌபதி அம்மன் கோயிலை தவிர மற்ற நிறைய கோயில்களும் இருக்கு, அங்கேயும் வேற சில கோயில்கள் இந்த பிரச்சனை இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா?
சில கோயில்கள்
சோ அந்த கோயில்களையும் இதே வழிமுறையை கையாண்டா அங்கேயும் பிரச்சனை சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா
நிச்சயமா எங்கெல்லாம் தலித் மக்களுக்கான உரிமை மறுக்கப்படுதோ அங்க வந்து ஆலய நுழைவு போராட்டத்தை சீமான் அறிவிக்கணும், என்ன கேட்டால் திரும்பவும் அறிவிக்கணும். ஏன்னா சட்டம் அதுக்கு அவங்க பக்கம் தான் நிற்குது. அப்பட்டமான ஒரு சட்ட விதிமுறையில ஸ்டாலின் கவர்மெண்ட் ஈடுபட்டு இருக்குது. அதனாலதான் 20 மாசம் அது மூடி கிடக்குது. இது அரசுக்கு அவலம் இல்லையா? வெட்க கேடு இல்லையா? 20 மாசம் மூடி கிடக்குதுன்றது உங்களுக்கு வெட்கக்கேடு இல்லையா? சீமான் சொன்ன பிறகு நீங்க அவசர அவசரமா இந்த முடிவு எடுக்கிறீங்க. இவ்வளவு நாள் ஏன் மூடி கிடந்தது? அதுக்கு பதில் சொல்லுங்க. ஒரு வாரத்துல திறப்புன்றது அளவுகள் கிடையாது. 20 மாசம் மூடி கிடந்ததுல இது வெட்கக்கேடு இல்லையா? பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்து முடிஞ்சு போச்சு. நினைச்சு பார்க்கும்போது ரத்தம் கொதிக்கல. இன்னைக்கு தலித் மக்களை ஒரு கோயிலுக்குள்ள நுழைய மாட்டேன்னு ஒருத்தன் சொல்லுவான். அவன் பிரைவேட் கோயிலா இருந்தா கூட அதை சொல்லக்கூடாது, தெரியும்ல உங்களுக்கு. Even if it is a private property, you cannot say I won't allow Dalits. Immediate arrest, cognizable offence. அப்படி இருக்கும்போது வந்து எப்படி இதெல்லாம் அவங்களால செய்ய முடியுது? நான் கேட்குறேன். எதை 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 அதாவது ரூத்லெஸ்ஸாக கவர்மெண்ட் இதை சப்ரஸ் பண்ணிருக்கோம்னா, ஈவிரக்கெல்லாம் அடக்கி இருக்க வேணாம், அந்த போராட்டத்தை ஒடுக்கி இருக்க வேணாம். வேடிக்கை பார்க்குறீங்க விட்டுட்டு.
சார்? இப்ப நீங்க இவ்வளவு நேரம் பேச வச்சு நான் புரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, அந்த திரௌபதி அம்மன் கோயில் விவகாரத்தை பொறுத்தளவுல அது ஒரு ஐசோலேட்டடான இன்சிடென்ட் கிடையாது.
கிடையாது.
அது ஓவராலா தமிழ்நாடு ஃபுல்லா நிறைய பெரிய பிரச்சனையா தான் இருக்கு.
சில இடங்கள்ல இந்த பிரச்சனை பல இடத்துல இருக்கு. சில இடங்கள்ல கோயில்கள் மூடப்பட்டிருக்குது.
ஸோ அதனால இது ஒரு சாதாரணமா நம்ம எடுத்துக்கூடாதுன்ற ஒரு பாயிண்ட் தான் சொல்றீங்க.
எடுத்துக்க முடியாது. சிஸ்டமேட்டிக்கா தலித் மக்களுக்கு எதிராக தமிழ்நாட்டில் கொடுமைகள் அரங்கேறுது. டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் பல இடங்கள்ல, குறிப்பாக போலீஸும் ரெவன்யூ அஃபிஷியல்ஸும் ஆதிக்க சாதிகள் பக்கம் நிற்கிறாங்க. லோக்கல் திமுக அவங்க பக்கம் நிற்குது. அதனால இதுக்கு இந்த பிரச்சனையை வந்து இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டிய திமுக அரசு வேடிக்கை பார்க்குது.
ஸோ இப்போ நான் தலித் ஆக்டிவிஸ்ட்லாம் பேசும்போது அவங்க சொல்ற ஒரு விஷயம் என்ன, இந்த லாஸ்ட் ஒரு 30 இயர்ஸ்ல நிறைய விஷயங்களை வென்றெடுத்திருக்கோம், அது எல்லாமே இப்ப ரிவர்ஸ் ஆயிட்டு இருக்கு.
எஸ்,
குறிப்பா இப்ப சாதிய வன்கொடுமைகள்லாம் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு, காஸ்ட் ஃபீலிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு, மக்களுக்கு சாதி மேல இருக்கக்கூடிய அந்த பற்று வந்து அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ ஒரு காலத்துல வென்றெடுத்த அந்த பெனிஃபிட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த உரிமைகள் எல்லாமே இப்ப ரிவர்ஸ் போக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்றாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
உண்மைதான். அதுக்கு எந்த கவர்மெண்ட்டை மட்டும் குறை சொல்ல முடியாது.
ரைட், கரெக்ட்.
அது 16ல் ஜெயலலிதா கலைஞர் மரணத்துக்கு பிறகு அது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த கவர்மெண்ட்ல விரைவுபடுத்தப்படுது. அடுத்து என்டிஏ கவர்மெண்ட்லாம் வந்ததுன்னா இன்னும் சர்வநாசமாக போகும் தமிழ்நாடு. எட்டர்னல் டூம். தமிழ்நாட்டில் அடுத்த தடவை 26 எலெக்ஷனில் பிஜேபி அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு என்டிஏ கவர்மெண்ட் வருதுன்னா அதிமுக தலைமையில், that is eternal doom for Tamil Nadu. அதில் எந்த சந்தேகம் வேணாம். இப்போ கடந்த 30 ஆண்டுகளில் நாங்கள் வென்றெடுத்ததெல்லாம் இன்னைக்கு 4 வருஷத்துல ரிவர்ஸ் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லக்கூடியது இன்னும் மேலும் என்ட்ரன்ஸ் ஆகும். 20 வயசு பையன் ஜாதி பேரை போட்டு தன்னோட விசிட்டிங் கார்டு அடிக்கிறான். ஒரு 18 வயசு பொண்ணு தான் பேரை, ஜாதி பேரை ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற பொண்ணு போட்டுக்கிறான். இதெல்லாம் எங்கேருந்து வருது? இதுல பெரியார் மண்ணின் வெக்கங்கட்ட பேச்சு.
ஏன் நடக்குதுன்னு நினைக்கிறீங்க இதெல்லாம்? ஏன் ரிவர்ஸ் ஆகுது?
அதுதான் சொல்றேன். ஏன் அது ரிவர்ஸ் ஆகுறதுக்கு பல காரணங்கள் இருக்குங்க.
சாதியை வந்து நீங்கள் வந்து ஹெட் ஆன் கொலிஷன் போய் நீங்கள் ஹேண்டில் பண்ண முடியல, தலித்துகளுக்கு எதிரான கொடுமையை தடுக்க முடியல. எப்படி வருதுங்க இந்த சாதி பெருமை? இந்தியாவிலே சாதி பெயரை பின்னால போட்டுக்காத ஒரே மாநிலம் தமிழ்நாடுங்க. சின்ன பையங்க, வயசு வந்தவன் வளர்ந்து கட்டவன் போட்டானா பரவாயில்லைங்க, 20 வயசு பையன் போட்டுக்கிறாங்க, 18 வயசு பொண்ணு போட்டுக்கிறா, கிராஜுவேஷன் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற பொண்ணு போட்டுக்கிறா. எப்படி எப்படி இதை கீழே வேறு, எப்படி இது வந்து வேறு ஒன்றது யோசிச்சு பாருங்க. இது எவ்வளவு அவலம். இப்போ நம்ம எங்க போறோம்? இதுல என்ன பெரியார் மண்ணுன்னு நீ பெருமை பேத்திக்கிற? நான் கேட்கறேன். இதுதானே அளவுகோல். பிஜேபியை தோக்கடிக்கிறது அளவுகோல் இல்லை, மோடியை தோக்கடிக்கிறது அளவுகோல் இல்லை. 20 வயசு பையனும் 18 வயசு பொண்ணும் சாதி பெயரை பின்னால போட்டுக்கிறாங்கல்ல, அதுதான் அளவுகோல்.
தோக்கடிச்சு நீங்க என்ன பண்றீங்கன்றதான்.
நீங்க என்ன பண்றீங்க? சுயசாதி பெருமை என்பது தலித்துகளுக்கு எதிரானது. எல்லா சுயசாதி பெருமையும் தலித்துகளுக்கு எதிரானது. அப்ப இதை அரசு வேடிக்கை பார்க்குது இல்ல? அந்த பீரியட்ல விஷ்ணு பிரியா நடந்தது. இன்னைக்கு எத்தனையோ பிரச்சனை அந்த மாதிரி தானே நடந்துட்டு இருக்குது. பரோல்ல வரக்கூடியவனை கொண்டாடுறீங்கல்ல மேடையில வச்சு. சாதி படுகொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு சுப்ரீம் கோர்ட்ல கன்விக்ட் ஆகிட்டு வெளியில வரவனை நீங்க பெரோல்ல வரணும் வச்சு கொண்டாடுறீங்க. கவர்மெண்ட் வேடிக்கை பார்க்குது, சிவில் சொசைட்டி வேடிக்கை பார்க்குது. ஜெயிக்கிறதோட முடிஞ்சு போச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க. அதனால தான் சொன்னேன், பிஜேபியை எலக்ட்ரலி டிஃபீட் பண்றதுன்றது that is not an end in itself. தேர்தல் வெற்றி ரொம்ப முக்கியம், ஆனா அதனுடைய அளவுகோல் அது அல்ல. அதை நீங்க கையில எடுத்துட்டீங்கல்ல. இன்னைக்கு சாதி சங்க மாநாட்டில் போய் ஏங்க மந்திரி கலந்துக்கிறான், நாடார் மாநாட்டில் ஏன் போய் கனிமொழி கலந்துக்கிறாங்க? எதை வச்சுங்க இவங்க எல்லாம் நியாயப்படுத்துறாங்க? பெரியார் பேரை சொல்றது உங்களுக்கு என்ன தகுதியோ அருகதியோ இருக்கு, யோசிச்சு பாருங்க. அது இவ்வளவு மோசமான காலகட்டத்தில் சாதி மாநாட்டில் போய் நீங்க எல்லாம் கலந்துக்கிறீங்கன்னா இதை விட ஒரு வெக்கக்கேடு ஏதாவது உண்டு? அப்புறம் எதுக்கு சமூக நீதி நீ பேசுற? நீ தான் ஜாதியை வளர்க்குற. சாதி மாநாட்டில் நீ கலந்துக்கிறதால தான் திரௌபதி அம்மன் கோயில் மாதிரி இன்சிடென்ட்லாம் நடக்குது.
ரொம்ப நன்றி சார். உங்க பிஸியான டைம்ல அருமையான ஒரு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.